Hello மக்களே, பிக் பாஸோட இன்றைக்கான முதல் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ப்ரோமோவில் விஜேஎஸ் ஒரு டாஸ்க் வைக்கிறாரு. என்னென்னா, இவங்கெல்லாம் 50 நாள் வரைக்கும் தாண்டுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அப்படி ஒருத்தவங்க இருக்காங்க நான் வீட்டில், அவங்க யாருன்னு சொல்லி கேட்க கிட்டத்தட்ட நிறையா பேர் ரம்யாவை சொல்கிறாங்க, திவ்யா விக்ரமை சொல்கிறாங்க, விக்ரம் வந்து சாண்ட்ராவை சொல்கிறாங்க, கொஞ்சம் பேர் சாண்ட்ராவையும் சொல்கிறாங்க. இப்படி மாறி மாறி அவங்களுக்குள்ளே இருக்கிற வன்மத்தை அப்படி தெளித்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரம்யாவை சொல்கிறது எனக்கு தெரிஞ்சு உண்மை தான். ரம்யா அப்படி தான் இருக்காங்க. ஆனால் ஒரு சில பேர் அவங்களுக்குள்ள வன்மத்தில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. விக்ரம் வந்து சாண்ட்ராவை சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவங்க கண்டஸ்டன்ஸ் மேலே இருக்கிற கடுப்பில் ஏதாவது பண்ணால் பரவாயில்ல, பிக் பாஸ் சொல்கிறதே பண்ணாமல் இருக்காங்க. அதனால் இவங்க அதை கூட செய்யலைன்னா எதுக்கு இந்த வீட்டில் இருக்காங்கன்னு எனக்கே தெரில அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. இதோட இந்த ப்ரோமோ கட் ஆகுது. ஆக்சுவலாக விக்ரமுக்கும் சாண்ட்ரா மேலே வன்மம் இருக்குது, சாண்ட்ராக்கும் விக்ரம் மேலே வன்மம் இருக்குது. இப்படி மாறி மாறி தான் இருக்குது. நம்ம இவங்க மட்டும் கரெக்டு, இவங்க மட்டும் தப்புன்னெலாம் கிடையாது. எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க, அப்படி தான் இருக்குது. இப்போ இவங்க சரி இவங்க கரெக்டெல்லாம் கிடையாது. விஜேசி என்ன விக்ரம் பற்றி கேட்கல நேற்று, அதனால் அவர் தப்பிச்சிட்டாரு. இன்னைக்கு கேட்டார்னா பார்ப்போம். ஏன்னா அவர் பண்ணதும் தப்பு தான், இவங்க பண்ணதும் தப்பு தான். என்ன இவங்க ஓவராக பண்ணிட்டாங்க, அவர் கொஞ்சம் சட்டிலாக பண்ணார். இந்த மாதிரி அப்படியே தெரிஞ்சுக்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம்.